Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். இது நீங்கள் சைடிஷ் எதுவுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி சேர்க்கக்கூடாது, மாவு ஜவ்வரிசி தாங்க சேர்க்கணும். நான் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. தண்ணி தயிர் எதுவுமே ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு கப் ஜவ்வரிசிக்கு கால் கப் தயிர் கால் கப் தண்ணி சரியாக இருக்கும். இது குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அதனால் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், நாலு மணி நேரம் போல் ஆயிருக்கு. ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. ஊறிட்டு எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாத நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கையில் எடுத்துகிட்டு அழுத்தி பாருங்கள். அழுத்தும் போது ஹார்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை லைட்டாக இதை மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு துருவின பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீட்ரூட்டுக்கு பதிலாக கேரட் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் அரை கப் அளவுக்கு துருவின உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை துருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது நல்லா பைண்ட் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது பைண்டிங்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாது. அந்த பீட்ரூட் உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலைங்க. ஆனால் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போது தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதிலேருந்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நார்மலாக இதை பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இருக்கக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டி எடுத்துருங்க. பாருங்கள், உருட்டியாச்சு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்த அளவுகளுக்கு நமக்கு இன்றைக்கி பதினஞ்சு உருண்டைகள் வந்திருக்குங்க. நம்ம இன்றைக்கி இதை பணியாரக்கல்லில் தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் பணியாரக்கல் வச்சுட்டு அதில் ஒவ்வொரு குழியிலையும் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருண்டைகளை இதில் சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, ஆனால் நிறம் மாறிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே தான் இருக்குது பாருங்கள். இதே எண்ணெயிலேயே அடுத்த பேட்சையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.